வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, வீடு முதல் வெளிநாடு வரை, ஏன் மாமியார் வீடு முதல் நல்ல விதமான மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றமும் ஏற்றமும் உங்களுடைய ஆசைப்படி எண்ணப்படி நடைபெறப் போகிறது. உங்களுக்காக இந்த பலனை பார்க்க போகிறோம். ராஜகுருவாக மாறப்போகிற ராகுவால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க பதிவினை பார்த்து என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துருவோம். மேலும் நம்ம சேனலில் சனி பயிற்சி, குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஜென்மத்தில் சனிவான் இருக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் கூடுதல் பொறுப்புகளும் கூடுதல் உறவுகளும் கூடுதல் வேலைப்பளுவும் கிடைக்கப் போவது உறுதிதான். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கெட்டது விலகணும், கெட்ட உறவுகள் விலகணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கிறது கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சியால் நடைபெறப்போகுது. ராகு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை விட்டு மே மாதம் 18ஆம் தேதி பயிற்சி அடைஞ்சு 12ஆம் வீடான கும்பத்திற்கு போயிடுறாரு. அதற்கு முன்னதாக 4 நாளைக்கு முன்னாடியே மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குருவான் மாறிடுறாரு. அப்படி மாறக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக கும்பராசியை பார்த்து விடுகிறார். ஆக மொத்தம் மீனராசிக்காரங்களுக்கு மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ராகுவை அதுவும் 12ஆம் வீட்டில் வச்சு 9ஆம் பார்வையாக பார்த்துடுறார். அப்போ 12ஆம் வீடுங்கிறது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதில் ராகு அமர்ந்தால், அந்த ராகுவை குரு பார்த்தால் மிகப்பெரிய அளவு மாற்றங்கள் இந்த மீனராசிக்காரங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வீடு, வெளிநாடு, மாமியார் வீடு, இந்த 3 விஷயத்தில் மாற்றம் உறுதி. இப்போது ஒரு வீடு மாற்றணும், வாடகை வீட்டில் இருக்கீங்க, எப்படினாலும் ஒரு சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கடன் வாங்கி கூட அந்த சொந்த வீட்டை இந்த தருணத்தில் அடுத்த ஒரு 2.5 வருடத்திற்குள் உருவாக்கி விடுவீர்கள். அதுக்குண்டான வேலையை, அதுக்குண்டான பணம் காசை ஏதேனும் ஒரு வழியில் குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். காரணம் 4ல் இருக்கக்கூடிய குரு, 12ல் ராகு, கண்டிப்பாக அது நடந்துடும். அதே போல் பிரியாத சொத்துக்களை பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், சொத்துக்காக சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தாலும் உங்கள் பங்கு உங்கள் கைக்கு வந்து சேரும், அந்த சொத்து தீர்வு கிடைக்கும். அதே போல் பாதியில் நின்ன வீட்டை முழுசாக கட்டி முடிக்க முடியும். அதற்கு ஒரு யோக வாய்ப்பு வந்துவிட்டது இனிமேல். மேலும் அந்த ராகுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு சம்பந்தமான வாசற்கதவு திறக்கப்படுகிறது. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னொரு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கும் தாயகம் திரும்புவதற்கும் வாய்ப்புண்டு. அல்லது வெளிநாட்டு வேலைக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு அந்த வேலை, அந்த படிப்பில் உறுதித்தன்மை.
மேலும் முக்கியமாக மீனராசியில் பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் வீட்டில், அதாவது மாமியார் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் கணவனுடைய கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனையை கடந்த 1.5 வருடங்கள் நீங்கள் அனுபவித்து கொண்டிருந்தால் இப்பொழுது நிம்மதி பெருமூச்சு விடலாம். நிச்சயமாக கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மாமியார் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இது போக கண்டிப்பாக இந்த இடமாற்றம், அதாவது வேலைக்கு உண்டான டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது கிடைக்கும். அதே போல் விற்க முடியாத நிலம் விற்று முடித்து அதனால் கடனை அடைப்பீர்கள், கடன் பிரச்சனை தீரும். சரிங்களா? ஸோ இவை அனைத்தும் இந்த ராகுக்கு குரு பார்வை கிடைப்பதால் நடைபெறுது. இது போக குரு பகவானுடைய பார்வை ராகுக்கு கிடைப்பதால் புதிய வண்டி வாகன சேர்க்கை, அதாவது பழைய வண்டி வாகனத்தை விற்றுட்டு புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கும், தங்க நகை பழைய தங்க நகையை போட்டு புதிய தங்க நகை வாங்குவதற்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. மேலும் கல்வி தடைப்பாடு, அதாவது ஒரு படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த படிப்பில் தடை ஏற்பட்டிருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும் அல்லது வேறு மாநிலத்தில் போய் படிக்கணும் அல்லது நான் டாக்டருக்கு படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட படிப்பு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் அதனால் ஒரு டிப்ரெஷன் வருது, அதனால் ஒரு கஷ்டம் வருதுன்னா கண்டிப்பாக அது வரத்தான் செய்யும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த அந்த லட்சியத்தை அடைவதற்குண்டான வாசல் இப்பொழுது திறக்கப்பட போகிறது. ஸோ வீடு முதல் வெளிநாடு வரை, மாமியார் வீடு வரை, உங்களுடைய லட்சியம் வரை அடைவதற்கு, அதை உருவாக்குவதற்குண்டான வாசல் கதவு திறக்கப்பட போகிறது. ஜென்மசனி நடந்தாலும் ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கஷ்டப்பட போவது எதிர்காலத்தில் வீண் போவதில்லை. நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு நிலையான நிம்மதியான ஒரு இல்லற வாழ்க்கை, வீடு அனைத்தும் அமைந்தே தீரும். ராகு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க, விட்டுற வேண்டாம். மிக முக்கியமாக இந்த ஒரு நேரத்தில் மீனராசிக்காரங்களுக்கு முருகனுடைய வழிபாடு ஸ்தலங்களுக்கு பாத யாத்திரை போகிறது, மேலும் மலையேறி சென்று முருகனை வணங்குவது போன்ற பரிகாரத்தை பண்ணிக்கங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றும் பழனி செல்கின்ற பொழுது கிரிவலம் சென்று வந்தால் மிகப்பெரிய அளவு நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.